தாய்மார்களே தென்காசி நம்முடைய தொகுதியில் இருந்து பெரும் திரளாக பெரும் ஆர்வத்தோடு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் தங்களுடைய அன்பு மலையை புரிந்து கொண்டிருக்கின்றனர் பானை என்று நம்முடைய மாவட்ட தலைவர் அருமையை சகோதரர் ஆனந்த நையாசாமி அவர்கள் விருப்பப்பட்ட மேற்பட்ட பொங்கல் பாணிகளிலே பொங்கல் நடந்து கொண்டிருக்கிறது பொங்கிக் கொண்டிருக்கிறது பொங்கலே பொங்கல் என்று சூரிய பகவானை பார்த்து பஞ்சபூரங்களை பார்த்து எல்லா வளமும் எல்லா குடும்பத்திற்கும் என்கின்ற வேண்டுதலையும் இப்பொழுது வைத்திருக்கின்றோம் இந்த அற்புதமான சமத்துவ பொங்கல் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரே இடத்துல குடும்பமாக இந்த பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் இணைத்து இதை சாத்தியமாக்கி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாநில தலைவர் பாசத்துக்குரிய என்னுடைய அருமை சகோதரன் நயனார் நாகேந்திரன் அவர்கள் நானும் ஒருவரும் இன்று டெல்லி பயணம் செய்ய வேண்டியது விமானத்தில் நிகழ்ச்சியை விட்டு பின்னாடியே வந்துவிடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன் அருமை சொந்தங்களே எப்பொழுதெல்லாம் இந்த மாவட்டத்திற்கு காலை எடுத்து வைப்போமோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய சொந்த கிராமத்தை பார்ப்பது அந்த மாவட்டத்தினுடைய மக்களை நான் பார்ப்பேன் சந்திக்கத்திய தூரம் வரை பசுமை யாரை பார்த்தாலும் கூட சிரிப்பிலே ஒரு நேர்மை அவர்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடையிலே ஒரு எளிமை பேசக்கூடிய வார்த்தையில ஒரு வைராக்கியம் நாம் ஏழை பணக்கார தாண்டி இந்த பெண்ணிய பூமியில நேர்மை என்கின்ற வார்த்தை ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புண்ணியமான பூமி சாதாரண பூமி இல்லைங்க அதனாலதான் பெரிய பெரிய மனிதர்கள் இந்த பூமியில உங்களுடைய ஜென்மத்தை இங்கே எடுத்தார் ஐயா வெண்ணி காணடி அவர்களாக இருக்கட்டும் ஐயா போலித்தேவர் அவர்களாக இருக்கட்டும் ஐயா உண்டுவீரன் அவர்களாக இருக்கட்டும் ஒரே சட்டமன்ற தொகுதியில வாசுதேவ நல்லூர்ல மூன்று சுதந்திர போராட்ட தியாகிகள் பிறந்திருக்கின்றார்கள் என்றால் இந்திய சரித்திரத்துல இந்திய வரைபடத்தில் ஒரே சட்டமன்ற தொகுதியில் மூன்று நபர்கள் உருவாக நான் எங்கும் கேள்விப்பட்டதில்லை படிப்பதில் பக்கத்துல செங்கோட்டை கட்டி போயிட்டீங்கன்னா ஐயா வாஞ்சிநாதன் அவருடைய ஊர் அதுவும் பக்கத்திலேயே அதுவும் இந்த மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்களுடைய அழுத்தமான வரிகள் எல்லாம் எழுதப்பெற்ற பூமியின் கூட கடையின் பக்கத்தில் தனியொரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் இந்த அழைத்து போவோம் என்று ஒரு மனிதன் பசியும் இருக்கக்கூடாது என்று தங்கி எழுத வார்த்தையும் கூட மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் பதிவு செய்தது கடையின் பக்கத்தில் அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள் புண்ணியமானவர்கள் ஆண்டவனுடைய எண்ணம் நினைக்கிறாங்க இந்த மண்ணில் பிறந்திருக்க வேண்டும் என்கின்ற ஆணைப்படும் இங்கே பிறந்திருக்கின்றார் அந்த பொண்ணிய பூமியில நீங்களும் பிறந்திருக்கின்றீர்கள் அதுவும் ஒரு பெரிய பாக்கியமாக நான் அந்த நேரத்தில் பார்க்கிறேன் அருமை சொன்னதிலே பொங்கல் விழாவை பொறுத்தவரை நீ கிராமத்தில் மிக சீரும் சிறப்புமாக நாம் எல்லோரும் கூட ஒரு ஒரு ஆண்டும் தேவி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருளெல்லாம் தூக்கி வீசி எரித்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கூட தூக்கி விட்டு உற்றார் உறவுகளோடு சின்ன சின்ன பிரச்சனை வயக்காட்டு பிரச்சனை வேலி பிரச்சனை சின்ன ஒரு மனஸ்தாபம் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கல காதுகத்துக்கு பத்திரிகை கொடுக்கல முறை செய்யல அப்படிங்கிற மனஸ்தாபம் இருந்தாலும் கூட அதை போகி பண்டிகையில விட்டுவிட்டு இந்த போகி பண்டிகை என்னன்னாங்க சின்ன சின்ன மனஸ்தாபம் எல்லாம் விட்டு வரும் பொழுது ஒரு தாய்மார் கட்டி பிடிச்சு அழுதாங்க அண்ணா பையன் மூணு வருஷமா பேசல பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க தாய்மார் அவங்களுடைய பொண்ணு கூட இருக்கிறாங்க பேரன் கூட இருக்கிறாங்க பிப்ரவரி ஒன்னாம் தேதி பங்கன் வச்சிருக்கிறோம் முரசு செய்யணும் பையன் நான் பார்க்கல மூணு வருஷம் ஆச்சுன்னு கட்டி பிடிச்சு அழுதாங்க அதனால நீங்க சென்னையில பையன் இருக்கிறான் கொஞ்சம் பேசி ஊருக்கு அனுப்பிச்சு வைங்க நான் தாய்மாரி விருதுகளை வந்தேன் எனக்கு அந்த நம்பர் மட்டும் கொடுங்க நான் பேசி வீட்டுக்கு வர சொல்லி சாப்பிட வச்சு நான் சமாதானப்படுத்தி நான் திரும்ப தென்காசிக்கு அனுப்பி வைக்கின்றேன் என்று சொன்னேன் அய்யாசாமி அவர்களும் பொறுப்பேற்று நான் நம்பரை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் போதிப்பண்டிகை எனக்கு விட்டுறணும் நம்மை அவர்கள் தவறாக பேசியிருக்கிறாங்க நம்ம இனிபடுத்திருக்கின்றார்கள் என்றாலும் கூட நம்முடைய பெரிய மனிதர் மன்னிப்பது என்பது ஒரு மனிதனுக்கு பிடிப்பது கூடிய ஒரு பெரிய குணமாக எப்பொழுதும் நான் பார்ப்பேன் அதை போதிப்பண்டிகளை விட்டுருவோம் போகி பண்டிகை பொறுத்தவரை இன்னைக்கு போகி பண்டிகை இன்னைக்கு நாளைக்கு போகி பண்டிகை தை பதினைந்தாம் தேதி பொங்கல் வரவழைத்து வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய திருமணமாக இருந்தால் மருமகளுக்கு அவர்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் தாய்மார்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் சின்ன பேச்சு இருந்தால் அந்த பெருமையை கொடுத்து பொங்கல் பானை எடுத்து பொங்கல் வைத்து எல்லோரையும் வரவழைத்து அந்த பொங்கல் எப்படி பொங்குதுன்னு ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்போம் சூரிய பகவானுடைய சாட்சியாக எல்லாம் சாட்சிக்கு துணை கலைத்த அந்த பொங்கல் விழா எனக்கு மிகவும் மிகவும் பிடித்த பொங்கல் விழா அடுத்த நாள் வரக்கூடிய மாட்டு பொங்கல் நம்முடைய ஐந்தறிவு ஜீவனங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மாடு நம்முடைய ஆடு காலையில் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் குளிப்பாட்டி மாட்டுடைய கொம்புக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அந்த மாட்டை மிகச் சிறப்பாக அதுக்கு நாம சிந்தாரிச்சு வீட்டில் இருக்கிற ஒரு மனிதனை போல அந்த மாட்டுக்கு அவ்வளவு அவ்வளவு அற்புதமா பார்த்து அன்னைக்கு ஜல்லிக்கட்டு போட்டதிலிருந்து மாட்டு பொங்கலை வைத்து அந்த அந்த ஐந்தறிவு ஜீவனத்திலாம் ஒரு பெரிய மரியாதை இதெல்லாம் கண் முன்னால் தொடர்ந்து நாம் செய்து செய்கின்ற காரணத்தினால் கண் முன்னால் நிற்கிறது இன்னைக்கு வாசுதேவர்களுக்கு போன்ற ஒரு கிராம பகுதிக்கு வரும் பொழுது அது அப்படியே பார்ப்பது போல் இருக்கிறது இது ஏதோ ஒரு ஆயிரம் பேர் சென்று பொங்கல் வைச்சாங்கன்னு தெரியலீங்க ஆயிரம் குடும்பங்கள் ஆயிரம் இடத்துல ஒன்றாக பொங்கல் வைத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கிராமிய சூழ்நிலைய ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த விழாவை கண் முன்னால் நிகழ்ச்சி இருக்கிறது அருமை சொந்தங்களே இந்த மண்ணை பற்றி இன்னொன்னு சொல்லும் இன்னைக்கு மேடை இருக்கக்கூடிய தலைவருடைய பெயரை எல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் எனக்கு வந்துருச்சு நம்முடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் இருக்கின்றார் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் தான் பணி செய்த வேலையை விட்டுவிட்டு என்னை முதன் முதலாக சந்திக்க வரும்பொழுது நான் சொன்னேன் சகோதரரை அரசியல் என்பது புழுதிக்காடு அரசியல் என்பது மற்ற ஊர் மாறி நாகரிகமா நாகரிகமாக இருக்காது இங்கே சட்டை கிளியும் ரத்தம் வரும் அவமானங்களை சந்திக்கணும் அதையெல்லாம் தாண்டி நின்றால் மட்டும்தான் மக்களுக்கு நம்மால் ஒரு சின்ன திரும்ப கிள்ளி போட முடியும் அதையெல்லாம் தாண்டி வருவதற்கு தயாரா இருந்தா நீங்க அமெரிக்காவில் வேலையை விட்டுட்டு வாங்க அதே போல நான் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது சியாட்டில் மாநகரத்துல ஒரு ஒரு கடையில் நின்று கொண்டிருந்தேன் அப்ப ஆனந்த நய்யாசாமி அவர்களும் அவருடைய துணைவியாரும் வந்து சியாட்டில் என்னை பார்த்தார் அப்படி துணியாருக்கு சொன்ன நல்லா யோசிச்சுக்கம் ஒரு பெரிய வேலையை விட்டுட்டு வர்றீங்க ஊருக்கு வர்றீங்க புழுதி காட்டுக்குள்ள வர்றீங்க இது அவ்வளவு எழுதி கிடையாது யோசிச்சுட்டு வாங்க அப்படி அதெல்லாம் யோசித்து விட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணிலே அரசியல் செய்ய வேண்டும் என்று மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்களை வழிகாட்டிகளாக எடுத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தென்காசியில எல்லா தலைவரும் ஒரு ஒரு படி வளர்த்து வளர்த்து கட்சியை கொண்டு வந்து நிறுத்தினாங்க அவர்களோடு நானும் இந்த கட்சி வளர்ச்சிக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லி புழுதி காட்டிலே உங்களோடு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களே இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அருமை மிகுந்த ஆற்றல் மிகுந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன் அவர்கள் அருள் செல்வன் அவர்கள் பால அவர்கள் மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மாரியப்பன் அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் இந்த அளவுக்கு தென்காசியில் இருக்குன்னா இந்த மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கட்டி காத்து ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி இந்த கட்சியை கொண்டு வந்து அண்ணன் தீரதயாரன் அவர்கள் அண்ணன் அன்புராஜ் அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பாண்டித்துறை அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராமராஜா அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேஷ் ராஜா அவர்கள் எல்லோருடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கட்சி இந்த அளவுக்கு உயிர்ப்போடு கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இன்னைக்கு அமைதியாக கட்சி சொல்லியிருக்கக்கூடிய வேலையை ஒரு தொண்டனாக செய்யக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அணிப்பிரிவு மாநில நிர்வாகிகள் மண்டல் தலைவர்கள் குறிப்பாக இந்த மண்டலுடைய தலைவர் மகாலிங்கம் அவர்கள் உட்பட எல்லா மண்டல் தலைவர்கள் மண்டல் பார்வையாளர்கள் அணி பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய சாமி ஐயா அங்கே வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லா மேடையிலும் என் கூட இருப்பாங்க நம்மளோடு இருப்பாங்க ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மண்டல் இன்னொரு பெருமைங்க ஐயா நானும் கிராமத்திலிருந்து வந்தனால அதை சொல்றேங்க ஐயா சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன் சாதி மதம் சமுதாயம் எல்லாம் தாண்டி மனித ஜாதி வந்த பிறகு என்ன சாதிங்க ஒரே சாதி மனித சாதி தான் ஆனா வேலிகளை உடைத்து தடைகளை தாண்டி தான் அந்த பையனோ பொண்ணும் மேல வர முடியும் அவங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் கூட எனக்கு தென்காசியிலிருந்து ஒரு ஒரு இளைஞரும் நிமிர்ந்து வெளியே வந்து சென்னையில டெல்லியில நிமிர்ந்து நிற்கும் பொழுது மிகப்பெரிய பெருமை எனக்கு வரும் ஒரு புழுதி காட்டுல ஒரு விவசாய பூமியில அப்பா அம்மா ஆடு வளர்த்து மாடு வளர்த்தி கூலி வேலை செய்து படிக்க வச்சிருப்பான் அரசு பள்ளியில தட்டு விழுந்து எந்திரிச்சு ஒரு கல்லூரியில படிச்சு அந்த நெஞ்சை கொண்டு வெளியே ஒரு இளைஞரும் இலங்கையும் தென்காசித்து வரும் பொழுது அதை பார்க்கும் பொழுது நான் ஆனந்தப்படுவேன் எப்படிப்பட்ட பூமியில இருந்து வர்றான் இந்த உலகத்தை யாரால் மாற்ற முடியுமோ முடியாது எனக்கு தெரியலீங்க கிராமத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் இந்த உலகத்தை மாத்துவான் காரணம் அவங்க அந்த புழுவி காட்டிலிருந்து எல்லார்த்தையும் பார்த்துட்டு மேல வந்தவன் தென்காசி மாவட்டத்தில் அப்படிப்பட்ட இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லோரும் எல்லா சமுதாயத்தில் இருந்தும் பல தடைகளை உடைத்து கிராமம் என்கின்ற தடையெல்லாம் உடைத்து இன்னைக்கு பெரிய ஆதிக்க சக்தி மனிதர்களாக வருகின்றார் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஐயா ஸ்ரீகர் வேம்புவர்கள் போன்றவர்கள் கலிபோர்னியா மாநிலத்தில் மாகாணத்தில் ஒரு பெரிய இடத்துல வாழக்கூடியவர்கள் எதுவும் வேண்டாம் என்று சொல்லி தென்காசியில வாழ்றாங்க பாதி நேரம் டெல்லிக்கு போனா டெல்லிக்காரங்களுக்கு தென்காசி தெரியுமோ தெரியாதோ இந்த ஸ்ரீதர் வேம்பு என் தோட்டம் எங்கேன்னு சொல்லுங்க அட்ரஸ் கொடுங்க நான் சொல்லுவேன் நீங்க ஸ்ரீதர் வேம்புவை பார்க்கணும்னா முதல்ல தென்காசியினுடைய புழுதி காட்டை பாக்கணும் தென்காசியினுடைய புழுதி காட்டை பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் வேம்புனுடைய தோட்டத்திற்கு சென்று அவரை பார்க்கலாம் அந்த அளவுக்கு இன்னைக்கு தென்காசியினுடைய உயரம் இந்திய அளவுல ஒரு ஒரு படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லா இடத்திலும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக உன்னிப்பாக இன்னைக்கு தென்காசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் தென்காசியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு தென்காசியினுடைய ஆற்றல் தென்காசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய திறன் அன்பு சொந்தங்களே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த தை திருநாளாம் இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை சத்திய வார்த்தை என்னன்னாங்க தென்காசியில நல்ல மனிதர்களை நீங்க ஆட்சி பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வைக்கணும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக புழுதி காட்டை பார்த்தவர்களை நீங்க மிகப்பெரிய பொறுப்புல வந்து உட்கார வைக்கிற காரணம் அவர்களை பொறுத்தவரை அந்த பொறுப்பு என்பது இன்னொரு தம்பி கை கொடுத்து அந்த தம்பியை மேல தூக்குறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு இன்னொரு தங்கச்சி கை கொடுத்து அந்த தங்கச்சியை மேல தூக்கி விடுறதுக்கு தான் அந்த பொறுப்பு அது போல ஒரு ஒரு தம்பியும் ஒரு ஒரு தங்கச்சியும் தென்காசியில கையை பிடித்து பிடித்து கிராமத்துல இருந்து தூக்கி விடும் பொழுது மற்றதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க அதனால இந்த நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நன்றாக யோசனை செய்து நல்ல மனிதர்களுக்கு நீங்கள் இங்கே வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் குறிப்பாக தேசியவாத சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மண்ணை சார்ந்தவர்களுக்கு புள்ளி பார்த்தவர்களுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் அருமை சொந்தங்களே இன்னைக்கு நம்முடைய வாசுதேவ நல்லூரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னது போல சாதாரண ஒரு ஊர் கிடையாது ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய தினமும் பிரதிபலிக்கக்கூடிய அர்த்தநாசுவரனுடைய வடிவமாக இருக்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடிய ஊர் பராக்கிரம பாண்டியன் அவர்கள் பதினான்காம் நூற்றாண்டுல விரிவுபடுத்தி கட்டப்பட்ட கோவில் இருக்கக்கூடிய ஊர் பண்டைய காலத்திலிருந்து ரவிவர்மன் அவருடைய மகனுடைய நோயை குணமாக்கிய சக்தி வாய்ந்த கடவுள் அர்த்தநாதீஸ்வரர் நம்பக்கூடிய பகுதி இருக்கக்கூடிய ஊர் புளியங்குடி என்று பெரிசா எல்லோரும் சேர்ந்து புளியங்குடிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறோம் சமீபத்தில் என்னுடைய தோட்டத்தில் அம்மா சொன்னாங்க கொஞ்சம் மரம் வைக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது புளியங்குடியினுடைய முன்னூறு எலுமிச்ச நாத்தை கொண்டு போய் எங்களுடைய தோட்டத்துல புளியங்குடி எலுமிச்சை நட்டு வைத்திருக்கின்றோம் முன்னூறு மரத்தை இங்கிருந்து கொண்டு போய் நாத்த நட்டு வைத்திருக்கின்றோம் அதை எப்பொழுதெல்லாம் பார்க்கின்றோம் அப்பொழுதெல்லாம் உங்களை பார்ப்பதாக நான் நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுவேன் அந்த அளவுக்கு இன்னைக்கு எலுமிச்சை ஏற்றுமதி உற்பத்தி அடுத்த கட்டம் சென்றிருக்கிறது அதே நேரத்தில் சில பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வாசன வாசுதேவன் சட்டமன்ற தொகுதி இந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாய நிலம் என்பது இந்த ஒரு பகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் இருந்துச்சு ஒரு லட்சம் ஏக்கர் இந்த வாசுதேவன் நல்லூர்ல மட்டுமே இன்னைக்கு ஒரு லட்சம் மேக்கர் இல்லை காரணம் என்னன்னு செம்பதுவல்லி அணை அதனுடைய தண்ணி முழுமையாக பயன்பாட்டுக்கு வரலையோ விவசாய நிலமும் கூட குறைய நமக்கு தெரியும் இந்த ஆரம்பித்திருக்கிறதுவல்லி அணையை பொறுத்தவரை இருக்கக்கூடிய அணை இந்த பகுதியினுடைய சிவகிரி ஜமீனும் திருவாங்கூர் சமஸ்தானமும் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல போட்டு ஒரு பகுதி தண்ணி முல்லை பெரியார் அணைக்கும் ஒரு பகுதி தண்ணி வாசுதேவ் நல்லவருக்கும் வர வேண்டும் என்று கருமகிரல் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி சரி பண்ணாங்க அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அனுப்பிச்சுட்டான் கம்யூனிஸ்ட் ஆட்சி இன்னைக்கு நைசா அந்த அணைய வனப்பகுதிக்குள்ள கொண்டு வந்து எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டோம் இந்த அணை பழுதாகி விட்டதனால தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்குல நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே சென்ற அணையை சரி செய்து புனரமைத்து தண்ணிய வாசேவ நல்லூரை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் ஒரு ஒரு திரும்ப கூட அவங்க கிள்ளி போல் நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கின்றார் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்திருக்கின்றார் ஐந்து முறையும் கூட சென்ற கொள்ளி அணையை பற்றி அவர் பேசலை அருமை சொந்தங்களே இதை நம்ம செய்யணும் நம்முடைய ஆட்சி வரும் பொழுது நம்முடைய முதல் வேலை என்பது மத்திய அரசனுடைய துணையை கொண்டு கேரளாவுடைய ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து செம்பவழி அணையை சீர் செய்து மறுபடியும் வருதுங்க ஒரு ஒரு முறை வரும் குறைவாக தெரிகிறது காரணம் இளைஞர்கள் விவசாயத்திலிருந்து வெளியே போறாங்க தண்ணி இல்லை மறுபடியும் தண்ணியை கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் இளைஞர்கள் உள்ளூர்ல தங்குவாங்க விவசாயத்துக்காக உள்ளூர்ல தங்குவாங்க இளைஞர்களை உள்ளூர்ல தங்க வைக்க வேண்டும் என்றால் இந்த செண்பகவள்ளி அணை மிக மிக முக்கியம் அது நிச்சயமாக நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது செய்வதற்கான எல்லா முயற்சியும் கூட நாம் எடுப்போம் அது மட்டுமில்ல அருமை சொந்தங்களே தென்காசியை பொறுத்தவரை கனிம வள கொள்ளை மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது இந்த பகுதியினுடைய இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு சுரண்டப்பட்டு அண்டை மாநிலம் கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற கேரளாவுக்கு போகிறது அதையும் கூட தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இருக்கு திமுக சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருந்து வந்த தடையன் சந்திரசேகர் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்பு இந்த கட்சி பொறுப்பில் இருந்து விலகுவதாக சொல்லி இருக்கின்றார் ஆச்சரியம் என்னன்னா அவர் திமுகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் பேட்டி கொடுக்கும் போது டிவியில பார்த்தேன் எங்க ஊர்ல கனிம வள கொள்ளையை திமுக ஆட்சியினால தடுத்து நிறுத்த முடியல அதை எழுதி என்னுடைய பொறுப்பில் இருந்து ஒரு திமுக தொண்டனாக வெளியே வருகின்றேன் என்று கடையன் பகுதியினுடைய சந்திரசேகர் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு அப்ப திமுக கொஞ்சம் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்வாங்களா இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே மனசாட்சி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்த்து சந்தோஷப்பட்டேன் அருமை சொந்தங்களே அரசியல் பேசக்கூடிய நிகழ்வு இல்ல இருந்தும் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் அரசியலும் முக்கியம் ஏன்னா அரசியல் இருந்தா இது தமிழர் பொங்கல் அரசியல் நல்லா இருந்தா தான் தமிழர் பொங்கல் அரசியல் சரியா இல்லைனா இது திமுக பொங்கலாக மாறி வெறும் இலவசத்துக்காக மக்களை கூட்டி வந்து ஆடு மாடுகளை போல் நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதுவும் நம்முடைய பகுதியில நடத்துவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது கம்பீரமாக நம்முடைய தாய்மார்களை முன்னிறுத்தி ஒரு பொங்கல் இருக்க வேண்டுமோ தவிர அரசியல் காரணங்களுக்காக ஒரு பொங்கல் நடத்தக்கூடாது அது தவறான ஒரு முன்னுதாரணத்தை வைத்துவிடும் அதனால் மிக அன்போடு பாசத்தோடு பூரிப்போடு இங்க இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களும் அவங்க கண்ணுல வரும்பொழுது பொழுது கண்ணீரோடு அது ஆனந்த கண்ணீர் பொங்கல் வைக்கிறதுனால வரக்கூடிய ஆனந்த கண்ணீரோடு இருந்தான் எல்லா தாய்மார்களும் கூட நம்முடைய அழைப்பை ஏற்று பொங்கல் பானைக்கு பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்ற மூடு சொல்லி ஆனந்த கண்ணீரோடு இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்றுக் வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுடைய பாதத்தை தொட்டு வழங்கி தென்காசி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மேடையில் தலைவர்கள் சார்பாக என்னுடைய சார்பாக அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நல்லவங்க வரணும் நல்ல ஆட்சியாளர்கள் வரணும் எல்லா சமுதாயத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடியவங்க வரணும் எல்லா சமுதாயத்தையும் உயர்த்தி கொண்டு போகணும் தென்காசியை உயர்த்தணும் நிறைய இளைஞர் வேலை வாய்ப்பை தென்காசி இந்தியாவிற்கு முன்மாதிரியா இருக்கும் இந்தியாவுக்கு நகரம் இருக்கு கிராமம் ஆனா எந்த ஒரு பகுதியும் கிராமத்துல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வசதி பகுதியை அதிகமா பார்க்கல தென்காசியில் அதை கொண்டு வரணும் கிராமமாகவே இந்த ஊர் இருக்கலாம் ஆனா நகரத்தில் இருக்கக்கூடிய வசதியை தென்காசிக்கு வாசுதேவ் நல்ல ஒரு கொண்டு வரலாம் அது இந்தியாவுக்கு இலக்கணமா இருக்கும் அது நிச்சயமாக நாம் செய்வோம் என்று சொல்லி பத்திரிகை நண்பர்களுக்கு குறிப்பாக அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை படித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் மாவட்டத்தின் தேசிய பொதுக்குழு